Hi friends, love birds life சேனலுக்கு உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, love birds வாங்குவது எப்படி, அதை பராமரிப்பது எப்படிங்கிறதும், இப்போ வளர்த்திட்டு இருப்பவங்களுக்கும் இந்த வீடியோ ஒரு பயனுள்ளதாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இன்னும் வளர்த்திட்டு ஒரு வருஷமாச்சு ஆறு மாதமாச்சு முட்டை போடல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டு நம்மள்ட்ட டவுட்டுகள்லாம் கேட்டிருக்காங்க. அவங்களுக்காகவும் இனி புதுசாக வாங்கி வளர்த்த போகிறவங்களுக்காகவும் இந்த வீடியோ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் இந்த வீடியோவை ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்போ நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போயிடலாம். முதல்ல love birds எப்படி வாங்கிறது, யாருக்கிட்ட வாங்கிறது அப்படிங்கிற சில சந்தேகங்கள்லாம் இருக்குது. அதற்கு நம்ம இதில் ஒரு பதில் சொல்கிறோம். முதல்ல நம்ம கடையில் போய் வாங்குறத கொஞ்சம் தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிறேன். ஏன் கேட்டிங்கன்னா, கடையில் வாங்கும்ப நிறைய பேர்த்த ஏமாற்றிடுறாங்க. ரெண்டு பெண்ணு ரெண்டு ஆணை கொடுத்து ஏமாற்றிடுறாங்க. அதை வாங்கி வச்சு ரொம்ப நாளாயும் முட்டை போட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. அது இல்லாமல் வயசான பறவைங்க, அதாவது முட்டையெல்லாம் போட்டு எல்லாம் முடித்து அவங்களுக்கு இன்னும் முட்டையிடக்கூடிய தன்மையெல்லாம் இழந்ததுக்கப்புறம் ப்ரீடர்ஸாக இருந்தாலும் சரி, வேறு யாராவது இருந்தாலும் சரி, நிறைய தடவை ப்ரீடான பறவைங்களை கடையில் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அப்போ அந்த பறவையும் நம்ம வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அது முட்டையும் போடாது, ஒன்றும் போடாது, வேஸ்ட்டு. அதனால நம்ம எப்படி செலெக்ஷன் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, செமி அடல்ட்டு பறவைகளை நம்ம எப்போவுமே வாங்கிக்கலாம். ஏன் கேட்டிங்கன்னா, செமி அடல்ட்டு பறவையை நம்ம வாங்கிட்டு வீட்டில் வந்து வளர்த்திட்டு வச்சுக்கோங்க. அவங்க ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் நல்லா ஃபுட்டு கொடுத்து அவங்கள தயார் பண்ணிக்கணும். செமி அடல்ட்னா இந்த மாதிரி ஒரு யங்கான ஜோடிகை பார்த்தாலே தெரியும், நல்லா ரெக்கையெல்லாம் நல்லா சைனிங்காக இருக்கும். அதேமாதிரி கண்ணு ரிங்கு வந்து அப்போ தான் தெளிஞ்சிட்டு வந்திருக்கும். ஃபுல்லாக தெளிவு செய்யாது, இல்லாத மாதிரி இருக்காது. செமி அடல்ட்டோட வயசு எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நாலு மாதத்துலேருந்து ஏழு மாதம் இந்த மாதிரி இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன் கேட்டிங்கன்னா, ஒரு தடவை சிக்கில் ரெக்கையெல்லாம் வந்து வந்திருக்கும். அது ஒரு மூணு மாதம் கழிஞ்சோன்னா உதிர்ந்துட்டு மறுபடியும் புதுமையான வந்து ரெக்கைங்கெல்லாம் வரும். இந்த பறவைகளை பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே கிளியராக இருக்கும். காலெல்லாம் வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும், நகங்கள் ரெக்கைகள் எல்லாமே இருக்கும். இது வந்து அடல்ட்டு பறவை. இதை பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு தெரியும். இந்த மூக்குக்கிட்ட நல்ல ப்ளூ கலராக இருக்கும். இந்த மாதிரி மேட்டிங் சிம்டம்ஸ் எல்லாம் அப்பப்போ காமிச்சிட்டே இருக்கும். இந்த ஆண் பறவை தான் மேட்டிங் சிம்டம்ஸ் காமிக்கும். பெண் பறவை எப்போவாவது இந்த மாதிரி தலையெல்லாம் தூக்கி மூ ரோமங்கள்லாம் தூக்குதுன்னு கேட்டிங்கன்னா அந்த கோபம் வரும்போது தான். அதை பார்த்து எப்போவும் அது ஆண் பறவை அப்படிங்கிறத தப்பாக நினச்சிக்காதீங்க. நம்ம இப்போ இந்த சப்ஜெக்டுக்குள்ளே வர்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் இந்த பறவைகளை வாங்கி முட்டை போட மாட்டேங்குது, முட்டை போட்டாலும் அடை இருக்க மாட்டேங்குது, அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகனால தான். இந்த மாதிரி செமி அடல்ட்டை நம்ம வாங்கிட்டோம்னா மூணு மாதம் அவங்களுக்கு இடமெல்லாம் பழகிரும். நல்லபடியாக இடம், நம்மளை ஃபுட்டு வைக்கிறது எல்லாமே புதுமையான இடத்துலேருந்து மாறி நம்ம இடத்த அவங்க அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, அதாவது ஏற்றுக்குவாங்க ஒரு ரெண்டு மாதமாக. அதுக்கப்புறம் செமி அடல்ட்டை வாங்கி கழித்து ஒரு மூணு மாதம் கழித்து அவங்க ப்ரீடிங் சிம்டம்ஸ் எல்லாம் லைட்டாக தெரியுதுங்கும்போது நம்ம பானையை கட்டி விட்டுறலாம். அப்போ அழகாக முட்டை போட்டு நம்மளுக்கு குஞ்சு பொரித்து தந்துடுவாங்க. இதுதான் வந்து ஆண் பறவை, தரமான ஆண் பறவை, அதாவது அடல்ட்டான பறவை. இதுக்கு வந்து பன்னெண்டு மாதம், அதாவது ஒரு வயசு. இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல மூக்கு வந்து ப்ளூ கலராக இருக்கும். மூக்குங்கிறது அந்த சுவாச குழாய்க்கிட்ட முழுமையான ப்ளூ கலராக இருக்கும். அதே போல் அந்த கண்ணோட ரிங்கு காமிக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு காமிக்க தான் பார்க்குறேன். அந்த கண்ணோட ரிங்கு பார்த்தீங்களே, இந்த கண்ணோட ரிங்குக்கு சுற்றி வெள்ளையாக இருக்கும், கருமொழி சின்னதாக இருக்கும். இது வந்து ஒரு சரியான அடல்ட்டு பருவம், அதாவது ப்ரீடிங் பண்ணுறதுக்கு தயாரான நிலையில் இருக்கிற ஆண் பறவை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி தான் கண் ரிங்கு தெளிவாக இருக்கும் பெண் பறவைக்கு. இந்த மூக்கு பகுதி வந்து வெள்ளை இல்லைன்னா ப்ரௌன் கலரு அந்த மாதிரியும் அடல்ட்டான பெண் பறவைக்கு இருக்கும். இது உங்களுக்கு பக்கத்துலேயே நான் க நல்லபடியாக காமிச்சிருக்கேன், இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது செமி அடல்ட்லாங்கவும் இந்த ப்ளூ கலரும் வந்திருக்கும். அதே போல் அந்த லேடிஸ் பறவைக்கு ஒயிட்டும் வந்து தெளிஞ்சு வந்துட்டு இருக்கும். ஏன் கேட்டிங்கன்னா ஒயிட்டு வந்து மூக்கு ஹோலு, அந்த சுவாசம் விடுற ஹோலுக்கிட்ட நல்லா வந்து ஒயிட்டு தெளிஞ்சிருக்கும். ஓரளவுக்கு பிங்க் கலராகலாம் இருக்கும். அது அடல்ட்டு ஸ்டேஜ் ஆகாமல் நல்லபடியாக கிளியராக தெளிஞ்சு வந்துடும். இந்த சைடு ப்ளைனு, அதாவது வந்து இந்த ரைட் சைடு இருக்குது பார்த்தீங்களா லுட்டினோ, அது வந்து பெண் பறவை. இந்த லெஃப்ட் சைடு எல்லோ கலர் இருக்குது, டபுள் ஃபேக்டர் போல், அது வந்து ஆண் பறவை. இவங்க செமி அடல்ட்டுங்கிறனால இப்போ பேராகி ஒரு ரெண்டு மாதமாக நம்ம விட்டோம்னா, நம்ம தனியாக சிங்கிள் கேஜில் எந்த பேர் விட்டாலும் அவங்க ஒரு வாரத்தில் வந்து பேர் ஆயிடுவாங்க. நம்ம இந்த காலனி ப்ரீடிங்கெல்லாம் இருக்கும்போது தான் பானைக்கு ஃபைட்டு அந்த மாதிரி எல்லாமே ஃபைட்டெல்லாம் நடக்கும். அதனால் முதல்ல கேஜை கரெக்டான இடத்துல ஒரு ஃபிக்ஸ் பண்ணி தரமான ஒரு கேஜு, அதாவது சிங்கிள் பேர் போட்டு உங்களுக்கு ப்ரீடிங் பண்ணக்கூடியதான் சீக்கிரமாக ப்ரீட் ஆகும், சீக்கிரமாக முட்டை வைக்கும், எந்த இடைஞ்சலும் இல்லாமல் அவங்க கிளியராக வந்து ப்ரீடிங் வந்து நடந்துகிட்ருக்கும். அதனால் எப்போவுமே நீங்கள் வந்து ப்ரீடிங் போடுறது சிங்கிள் கேஜு, அதாவது ஒன்றரைக்கு ரெண்டு இல்லைன்னா ஒன்றரைக்கு ஒன்றரைக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்கில் போடலாம். ஆனால் ஒன்றரைக்கு ரெண்டுங்கும்போது அவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். அதே போல் ஒரு அஞ்சு சிக்குங்க ஆறு சிக்குங்களும் அந்த பேரண்ட்ஸும் உள்ளே போ போய் இருக்கிற மாதிரி பானை பானை ஓரளவுக்கு பெருசாக வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க எக்கு வைப்பாங்க. ஏழு முட்டை எட்டு முட்டையெல்லாம் வைப்பாங்க. பானை சின்னதாக இருந்தால் மூணு முட்டை நாலு முட்டை தான் வைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் சிக்குங்கெல்லாம் ஏதாச்சுன்னா உள்ளே இருக்காது, உள்ளே இருக்க இடம் பற்றாது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதே போல் சூடு காலத்தில் உள்ளே போயிட்டு வர்றதுக்கு அவங்களுக்கு சங்கடமாக இருக்கும், நெருக்கமாக இருக்கும், காற்றெல்லாம் இல்லாதனால நெருக்கமாக இருக்கும். அதனால் பெரிய பானை வச்சுட்டிங்கன்னா அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் சிக்கு இருக்குது. இப்போ நாலு சிக்கு அந்த பானைக்குள்ளே இருக்குது. பேரண்ட்ஸோடு சேர்த்து ஆறு பேர் இருக்காங்க.
அந்த மாதிரி அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம பானை வச்சுருக்கோம். ப்ரீடிங் பாக்ஸ் வைக்கிறதுனால இப்போ வந்து லவ் பேர்ட்ஸுக்கு, ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸுக்கெல்லாம் வந்து ப்ரீடிங் பாக்ஸுக்கு நல்ல அளவில் அவங்களே கொடுக்குறாங்க ப்ரீடர்ஸுக்கெல்லாம். அதை வாங்கி வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வந்து பாருங்கள், இப்போ நெஸ்ட் அவுட்டான சிக்குங்க. ஒரு சிக்கு நெஸ்ட் அவுட்டாக இருக்குது, இன்னொரு சிக்கு நெஸ்ட் அவுட் ஆகிறதுக்கு வெளியே வந்து தயார் நிலையில் இருக்குது. அப்போ அஞ்சு சிக்கு ரெண்டு பேரண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு உள்ளே போயிட்டு இருக்கிற மாதிரி பானையை செட் பண்ணிங்க. அதுக்கு நேராக தரமான ஒரு குச்சி ஆடாமல், ஏன்னா ப்ரீடிங் நடக்கும்போது குச்சி ஆடினாலும் எக்கெல்லாம் வைக்கிறது, ஊழ எக்கு, அதாவது வந்து அன்ஃபீல்டு எக்கு, கூமுட்டை சொல்லுவோம்ல, வேஸ்ட்டான எக்கெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஸ்டிக்கும் ஒரு முக்கியமான காரியம் காரணமாக தான் இருக்கும். அதனால நீங்கள் ஆடாமல் நல்ல தரமான ஒரு ஸ்டிக்கு, மூங்கில் ஸ்டிக்கெல்லாம் வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆடாமல் அவங்களுக்கு ப்ரீட் பண்ணுறதுக்கு நல்ல உகந்த மாதிரி இருக்கும். அதே போல் தனி கேஜு. முக்கியமாக ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எக்கு வச்சிருச்சு வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து டிஸ்டர்பே பண்ணாமல் ஒரு பதினெட்டு நாள்லேருந்து இருபத்தோரு நாள் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா எல்லா சிக்குமே அவங்க வச்ச சிக்கு எல்லா எக்கு எல்லாத்தையுமே சிக்காக அவங்க பொறிச்சு கொடுத்துருவாங்க. இந்த பானையில் பாருங்கள், நாலு சிக்கு இருக்காங்க, ஃப்ரீயாக இடம் இருக்குது. பேரண்ட்ஸும் உள்ளே போயிட்டு வெளியே வருவாங்க. இவங்க நெஸ்ட் அவுட் ஆகிறதுக்கு நெஸ்ட் அவுட் ஆகிட்டு இப்போ மறுபடியும் உள்ளே போயிட்டும் வெளியே வந்துட்டு இவங்க இன்னும் ஒரு வாரத்தில் எல்லா சிக்குமே வெளியே வந்துடுவாங்க. அதே போல் முக்கியமான ஒரு காரண காரியம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கேஜுங்களை க்ளீன் பண்ணணும். வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை, முடியாத பட்சத்தில் வாரத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் கிளியர் பண்ணி தான் ஆகணும். ஏன் கேட்டிங்கன்னா நோய்கள் வர்றதுக்கு முக்கியமான காரணம் அதுதான். அதே மாதிரி தண்ணியை நீங்கள் காலையிலையும் சாயங்காலமும் மாற்றி வைக்கலாம். இல்லாட்டினா நீங்கள் இந்த மாதிரி ஃபீடர்லாம் கொடுத்துட்டிங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ரெண்டு நாள் அந்த மாதிரி மாற்றி வைக்கலாம். ஏன்னா வந்து அவங்க அசுத்தமெல்லாம் ஆக்க மாட்டாங்க. ஓப்பனாக தண்ணி வைக்குமே நீங்கள் காலையில் ஒரு தடவை சாயங்காலம் ஒரு தடவை மாற்றி தான் வைக்கணும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த கேஜிலேருந்து வேஸ்ட்டு உழுகிறது கொஞ்சம் கீழேயாக வச்சுருக்கிறேன். கேஜுக்கும் அதுக்கும் டச்சே இல்லாத மாதிரி வச்சுருக்கேன். அப்போ வந்து அந்த பூப்பு இந்த வேஸ்ட்டு போகிறதெல்லாம் நினைவு ஏற்பட்டுச்சு வச்சுங்க, தண்ணியெல்லாம் சிந்திருச்சுன்னா ஸ்மெல்லெல்லாம் ஓவராக ஆயிரும், அதோட பாக்டீரியா வைரஸு இன்ஃபெக்ஷன்லாம் அதிகமாகும். அதனால் கேஜிலேருந்து எப்பவுமே நம்ம வேஸ்ட்டு உழுகிறது கொஞ்சம் கேப் விட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது. நோய்கள்லேருந்து அவங்கள பாதுகாத்தலாம். ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கேஜை க்ளீன் பண்ணுங்கள். இல்லைன்னா நம்ம இந்த மாதிரியெல்லாம் வந்து தள்ளி வச்சுருக்கோம், கொஞ்சம் கேப்பில் தான் வச்சுருக்கோம், வேஸ்ட்டுகள்லாம் வந்து கூண்டுக்கும் அதுக்கும் டச் இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக க்ளீன் பண்ணிடணும். இப்போ வந்து இந்த பே இந்த பேர் வந்து நம்ம அஞ்சு மாதமாக வெயிட் பண்ணோம், எக்கு வைக்குமா வைக்க வைக்காதா அப்படின்னு சொல்லி வந்து பொறுமை பொறுமையாக கையாளணும். எக்கு வச்சுட்டாங்க, இனி இவங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். பதினெட்டு நாள் கழித்து நம்ம பார்த்தோன்னா ப்ரீட் பண்ணி கரெக்டாக அடையிருந்து சிக்கெல்லாம் பொறிச்சு கொடுத்துருவாங்க. இதுதான் வந்து பெண் பறவை. இந்த பெண் பறவை நல்லா கவனிச்சிங்கன்னா அடல்ட்டு பெண் பறவை. மூக்கு துவாரத்துக்கிட்டலாம் பார்த்தீங்களா வெள்ளையாக இருக்கும், அதே போல் கண்ணில் ரிங்காக இருக்கும். இது ஒரு சரியான அடல்ட்டு பெண் பறவை.
ஆரம்ப காலத்தில் நீங்கள் வளர்த்துறணுன்னா செமி அடல்ட் வாங்கிக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன் கேட்டிங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ப்ரீடாகும் பல ப்ரீடான பறவைகள், வயசான பறவைகள்லாம் வாங்கி வச்சு அடல்ட்டு பறவை சீக்கிரமாக முட்டை போடணும், ப்ரீடாகணும் அப்படின்னு சொல்லி அடல்ட்டு பறவை தான் வாங்கணும்னு சொல்லி பெட் ஷாப்லாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா வேஸ்ட் ஆயிரும். நல்ல பறவை வாங்கினா ப்ரீடர்கள்ட்ட சொல்லி வச்சுருங்க. ப்ரீடர்கள்ட்ட சொல்லி வச்சா அவங்க வந்து ஏமாற்ற மாட்டாங்க. நிறைய ப்ரீடர்கள்லாம் ஏமாற்றாம தான் தருவாங்க. அப்போ சரியான ஆணும் பெண்ணும் பார்த்து வாங்கிக்கிங்க செமி அடல்ட்டு. அதே போல் ஃபிஞ்சஸ் பற்றி, ஆஃப்ரிக்கன் love birds பற்றியெல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர் சில டவுட்டெல்லாம் கேட்டிருக்காங்க. இன்னும் வரக்கூடிய வீடியோவில் ஃபிஞ்சஸ் வளர்ப்பு பற்றியும் நம்ம வீடியோ போடலான்ட்டு இருக்கிறேன். நிறைய பேர் சந்தேகங்களெல்லாம் நம்ம வாட்ஸ்அப்பில் கிளியர் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால் இனிமேல் ஃப்ரிஞ்ச ஃபிஞ்சஸோடையும் டவுட்டுகள்லாம் வந்து நம்ம கிளியர் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். அதே மாதிரி ஆஃப்ரிக்கனோட ப்ரீடிங்கும் நம்ம க்ளீன் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்களா, கேஜு கிளியர் பண்ணி எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கோம் பாருங்கள். கேஜு க்ளீன் பண்ணாமல் இந்த மாதிரி சுத்தமாக நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணி எல்லாமே பண்ணிட்டோன்னா அவங்கள நம்ம பாதுகாத்தலாம். அதுதான் நம்மளுக்கும் நல்லது. ஏன் கேட்டிங்கன்னா நல்லபடியாக ப்ரீடிங் ஆகும், எந்த பறவைக்கும் எந்த நோயும் வராது. இழப்புகளை எல்லாம் நம்ம வந்து தடுத்து நிறுத்துறதுக்கு ஒரே தீர்வு என்னன்னு கேட்டிங்கன்னா க்ளீனிங். அதே போல் நல்ல தரமான கரெக்டான அளவான கூடையும் அவங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்போது நம்ம சில டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணியிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல் சிக்குங்க பொரிச்சோன்னா நம்ம உணவு கொடுக்கணுமா அப்படிங்கிறது சில சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. சிக்கு பொரித்து தாய் பறவை தந்தை பருவமுமே அவங்களுக்கு வந்து கரெக்டான முறையில் ஃபீடிங் பண்ணி உணவெல்லாம் கொடுத்து கரெக்டாக வச்சுக்குவாங்க. நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா ஈஸியாக கொடுக்கக்கூடிய உணவுகளை தாய் பறவைக்கு தந்தை பறவைக்கு கேஜில் வச்சு கொடுக்கறது தான். மேலும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நம்ம கமெண்ட் மூலியமாக தெரிவிச்சுக்கலாம். வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கேன், அதுலேயும் கேட்டுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ண மந்திர மறந்துடாதீங்க. பெல் ஐக்கானையும் ஒன்று கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.